அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் அண்டை அயலார் எனும் தலைப்பில் உரையாடலாம் என முன் வந்துள்ளேன். எமது வீட்டை சுற்றி குடியிருப்பவர்கள் அண்டை அயலவர்கள் ஆவார். அவர்கள் உறவினர்களாக இருக்கலாம், முஸ்லிம் சகோதரர்களாக இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவர்களாகவும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவர்களுக்குரிய கடமைகளும் உரிமைகளும் உண்டு. ஆபத்தின் போது, தேவையின் போது அவர்களே முதலில் வருபவர்களாவார். அவர்களோடு உறவாடுவது, அவர்களின் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்வது, அவர்களின் சுகதுக்கங்களை இணைந்து கொள்வது, ஆபத்தில் உதவுவது, மகிழ்ச்சியில் இணைந்து கொள்வது, நல்லுபதேசம் செய்வது, சொல்லாலோ செயலாலோ உபதிரவம் செய்யாதிருப்பது போன்றன நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகளாகும். யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ அவர் அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும். புகாரி என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசித்திருக்கின்றார்கள். அடுப்பிலிருந்து வெளியேறும் புகை, வடிகாலில் ஓடும் கழிவுநீர், வெளியே வீசப்படும் குப்பை, வானொலி, தொலைக்காட்சி உணர்த்த சத்தம், சிறு பிள்ளைகளின் விளையாட்டுக்கள் போன்றன தொல்லைகளை சகித்துக் கொண்டிருப்பதும் அவர்களுடன் அன்பாக நடப்பதும் உயர்ந்த பண்புகளாகும். நாம் அயலவர்களுடன் அன்பாக நடந்தால் அயலவர்களும் அன்பாக நடப்பார் என எதிர்பார்க்கலாம். நன்றி, வசலாம்.